ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம EL's Gardenல மாடி தோட்டத்துக்கு தேவையான 2 அடுக்கு ஸ்டாண்டை எப்படி நம்ம செய்ய போகிறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் எந்த அளவுக்கு டீட்டெயில்டாக சொல்ல முடியுமோ நான் சொல்ல ட்ரை பண்ணுறேன். முதல்ல இந்த ஸ்டாண்டு எதுக்காக எங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்றதை நான் தெளிவாக சொல்லிடுறேன். ஆரம்பத்தில் நாங்கள் 2020 இந்த மாடி தோட்டத்தை ஸ்டார்ட் பண்ணும்போது எங்ககிட்ட செடிகள் வந்து ரொம்ப குறைவாக தான் இருந்தது. ஆனால் போக போக எங்களுடைய செடிகளுடைய எண்ணிக்கை பராமரிக்கிறதுக்கான நேரம், முக்கியமாக டெய்லி தண்ணி விடுறதுக்கு வந்து எங்களுக்கு ரொம்ப அதிகமாகவே டைம் எடுத்தது. சரி, இதுக்கு என்னதான் வழி இருக்கும் அப்படின்னு யோசிக்கும் போது தான் நாங்கள் ட்ரிப் இரிகேஷனை பற்றி கேள்விப்பட்டோம். ட்ரிப் இரிகேஷன் போடுறதுக்கு வந்து நம்மகிட்ட இருக்கிற செடிகள் எல்லாம் சீரான ஒரு அமைப்பில் இருந்துச்சு அப்படின்னா ட்ரிப் இரிகேஷன் போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அப்படி நம்மகிட்ட சீரான அமைப்பில் இருக்கணும் அப்படின்னா அதுக்கு நமக்கு எல்லாமே ஒரு ஸ்டாண்டில் கரெக்டாக அடுக்கி வச்சிருந்தோம் அப்படின்னா அதுக்கு ட்ரிப்பு போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதுக்காக தான் நாங்கள் ஃபஸ்ட்டு சரி ஏதோ ஒரு ஸ்டாண்டு பண்ணணும் அப்படின்னு நாங்கள் யோசிக்க ஆரம்பித்தோம். அந்த டைமில் நாங்கள் ஆன்லைனில் நிறைய சர்ச் பண்ணோம், பல விதமான ஸ்டாண்டுகளை பார்த்தோம். ஆனால் ஆன்லைனில் பார்க்குற ஸ்டாண்ட் எல்லாமே ஒன்று சின்னதாக இருந்துச்சு, இல்லைன்னா விலை ரொம்ப அதிகமாக இருந்தது. ரெண்டாவது அந்த ஸ்டாண்ட் எல்லாமே வந்து ஸ்டீல்னால உருவாக்கப்பட்டிருந்தது. ஸ்டீல்ல என்ன பிரச்சனை இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா துருப்பிடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து ரொம்ப அதிகம். அதனால அதோட லைஃபும் வந்து நமக்கு கேள்விக்குறியா இருந்துச்சு. அதனால நல்ல குவாலிட்டி, எடையும் கம்மியா இருக்கணும், ரொம்ப நாள் உழைக்கணும். சரி என்ன பண்ணலாம்னு யோசிக்கும் போது தான் எங்களுக்கு இந்த பிவிசி ஸ்டாண்ட் ஐடியா வந்து வந்துச்சு. யூபிவிசி மெட்டீரியலுங்கிறதுனால இதோட லைஃபும் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் ஒரு 15 இயர்ஸ் ஆச்சும் நல்லா இருக்கும். நீங்கள் வெயிலே போட்டாலும் இது வந்து ஒண்ணுமே ஆகாது. அதனால தான் சரி இதை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி முடிவெடுத்தோம். சரி வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம். இந்த ஸ்டாண்டுக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு 7 இன்ச்சு அப்புறம் 18 இன்ச்சு இந்த ரெண்டு சைஸில் பைப்பு தேவை. 7 இன்ச்சில் பார்த்தீங்கன்னா 30 எண்ணிக்கையும் 18 இன்ச்சில் பார்த்தீங்கன்னா 15 எண்ணிக்கையும் நமக்கு தேவை. அதை முதலாவது நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நமக்கு தேவையான அத்தனை பைப்பும் வெட்டியாச்சு. இனி அடுத்ததான் நமக்கு தேவையான ஃபிட்டிங்ஸ் என்னென்ன வேணுன்றதை பார்க்கலாம். இது UPVC 3-way, அடுத்து இது வந்து UPVC 5-way, இது வந்து UPVC cross T, இது வந்து UPVC 4-way, அப்புறம் எண்டு கேப்.
முதல்ல இந்த ஸ்டாண்டுக்கு தேவையான கால்களை வந்து நம்ம பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கு வந்து நம்ம 7 இன்ச் பைப்பு 12 எடுத்துக்கிட்டு அது கூட நம்ம 12 எண்டு கேப்பை மாட்டிக்கலாம். எண்டு கேப் மாட்டும்போது லேசாக கொஞ்சம் கனமான ஒரு பொருளை வச்சு தட்டி கொடுத்துட்டீங்க அப்படின்னா அது நல்லா மாட்டிக்கும். அதே நேரத்தில் ரொம்ப வேகமாகவும் நீங்கள் அதை தட்டிடக்கூடாது, ஏன்னா ஃபிட்டிங் வந்து டேமேஜ் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. நான் இந்த வீடியோவில் எப்படி காட்டுறேனோ அதே போல் நீங்களும் தட்டி எடுத்துக்கிட்டீங்கன்னா கரெக்டாக இருக்கும். நம்ம பண்ண இந்த லெக் எல்லாமே ஒரே சீராக இருக்கான்றதை பார்த்துக்கோங்க. ஏன்னா சீராக இருந்தால் தான் நமக்கு ஸ்டாண்டு நல்லா வரும். இப்போ இது எல்லாத்தையும் தூக்கி ஓரமாக வச்சுக்கலாம். இப்போ நம்ம ஃபிட்டிங்ஸ் எல்லாத்தையும் அடுக்கிக்கலாம். நான் அதுக்காகவே உங்களுக்கு ஒரு படம் ஒன்று போட்டு வச்சுருக்கேன். ஸோ அதில் முதல் வரிசையை முதல்ல அடுக்கிக்கலாம். முதல்ல ஒரு 3 வே, அப்புறம் 2 4 வே, கடைசியாக ஒரு 3 வே. அதுக்கு அடுத்து ரெண்டாவது வரிசையில் எல்லாமே 5 வே. ரெண்டாவது வரிசையில் ஓரமாக இருக்கிற 2 5 வேவும் ஸ்டாண்டு உள்ளு பார்த்த மாதிரி இருக்கணும். நடுவில் இருக்கிற 2 5 வேவும் கீழே பார்த்த மாதிரி இருக்கணும். நான் காட்டின படத்தில் எங்கெல்லாம் நான் அந்த ஈக்குவல் டு மாதிரி மேலே ஒரு 2 கோடு போட்டு காட்டியிருக்கணும் அது எல்லாமே 7 இன்ச் பைப்புங்க. இப்போ அந்த பைப் ஒவ்வொன்றா நம்ம எடுத்து மாட்ட ஆரம்பிச்சிடலாம். ஒவ்வொரு பைப்பையும் ஃபிட்டிங்கையும் நீங்கள் மாட்டினதுக்கப்புறம் அதை வந்து இந்த மாதிரி தட்டி கொடுத்துருங்க. நீங்கள் பைப் மாட்டினது கோணையாக போகாமல் இருக்கிறதுக்காக தரையில் இந்த மாதிரி வச்சு அமுத்திக்கிங்க. இப்போ நம்ம ஈக்குவல் டு போடாத இடங்களுக்கு எல்லாத்துக்கும் 18 இன்ச்சு பைப் எடுத்து மாட்டிக்கலாங்க. இந்த பைப்பு மாட்டும் போதும் நீங்க மாட்டினதுக்கப்புறம் அதே மாதிரி தட்டி கொடுத்துருங்க. இந்த 18 இன்ச் பைப்பை மாட்டினதுக்கு அப்புறமும் தரையோட ஜஸ்ட் லைட்டா அமுக்கி அது ஸ்ட்ரெயிட்டா இருக்கான்றதை வந்து உறுதிப்படுத்திக்கோங்க. இப்போ நம்ம மூணாவது வரிசைக்கான ஃபிட்டிங்ஸ் எடுத்து அதை வந்து 7 இன்ச்சு மற்றும் 18 இன்ச்சு பைப்புகளோட சேர்த்துக்கலாம். நீங்கள் அந்த படத்தை பார்த்துக்குங்க ரெஃபரன்ஸ்க்காக. இப்போ நமக்கு ஸ்டாண்டுக்கான முதல் லேயர் சக்ஸஸ்ஃபுல்லாக ரெடி ஆயிருச்சு. இப்போ செகண்ட் லேயர் வைக்கிறதுக்காக நம்ம 7 இன்ச் பைப் எடுத்து அந்த செகண்ட் லேயருக்குரிய ஸ்டாண்டுக்கான மேலே இருக்கிற ப்ரொவிஷன்ல எல்லாத்துலேயுமே நம்ம 7 இன்ச்சு பைப்பை ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதை ஓரமாக வச்சுட்டு நம்ம டாப் லேயருக்கான ஃபிட்டிங்ஸ் எல்லாம் எடுத்துக்கலாம். முதல்ல ஒரு 3 வே, அப்புறமா 2 4 வே, அப்புறம் ஒரு 3 வே.
ரெண்டாவது வரிசையில் ஒரு 3 வே, 2 4 வே, மறுபடியும் ஒரு 3 வே. இதுக்கும் நான் இந்த படத்தில் காட்டியிருக்கிற மாதிரி ஈக்குவல் டு எங்கே போட்டிருக்கணும் அதெல்லாம் 7 இன்ச்சு பைப்பு, மீதியெல்லாம் 18 இன்ச்சு பைப்பு. வாங்க இப்போ நம்ம பைப் எடுத்து மாட்ட ஆரம்பிக்கலாம். சரிங்க, இப்போ நம்மளுடைய ரெண்டாவது அடுக்கு முடிஞ்சது. இதை வந்து நம்ம ஏற்கனவே செஞ்சது ஸ்டாண்டு மேலே நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். எப்படி ஃபிக்ஸ் பண்ணுறேன்னு பார்த்துங்க. ஒரு டியூபை உள்ளே விட்டுட்டு அதுக்கப்புறம் ஒன்று ஒன்றா நீங்கள் கரெக்டாக உள்ளே விட்டுட்டு கடைசியாக வந்து மேலேருந்து ஒரு தட்டு தட்டுனீங்கன்னா எல்லா பைப்பும் நீட்டாக உள்ளே வந்து இறங்கிரும். இதுவும் பக்காவாக ஃபிக்ஸ் ஆகிடும். இப்போ லாஸ்ட்டாக நம்ம செஞ்சு வச்சுருந்த லெக்கு ஒன்று ஒன்றா நம்ம கீழே வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இதையும் நீங்கள் உள்ளே மாட்டிட்டு லைட்டாக தட்டி கொடுத்துட்டிங்கன்னா நல்லா போய் ஃபிக்ஸ் ஆகிடும். இப்போ நம்மளோட 2 layer stand almost fix ஆயாச்சு. இனி வாங்க நம்ம லாஸ்ட் ஸ்டெப்புக்கு போயிடலாம். லாஸ்ட் ஸ்டெப்பு வந்து வேற ஒன்றும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இது மேலே ட்ரெயின் செல் மேட்டை வந்து வச்சு ஃபிக்ஸ் பண்ணணும். இந்த ட்ரெயின் செல் மேட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய இடத்துல கிடைக்கும். இதனுடைய சைஸ் 20 இன்ச்சுக்கு 10 இன்ச்சுக்கு 20 mm சைஸ்லேயும் கிடைக்கும், 30 mm சைஸ்லேயும் கிடைக்கும். நமக்கு எது தேவையோ அதை நம்ம வாங்கிக்கலாம். இதை வந்து இன்டர்லாக் டைப் தான். ஸோ 3 ட்ரெயின் செல் மேட் தேவைப்படும். 3 இன்டர்லாக் பண்ணி கேபிள் டை அந்த மாதிரி எதையாவது வச்சு நம்ம இதை வந்து டை பண்ணி வச்சுக்கணுங்க. அப்போ தான் அது வந்து நமக்கு ட்ரெயின் செல் நகராமல் கீழே விழுகாமல் இருக்கும். ஸோ செடிக்கும் அதுதான் சேஃபாக இருக்கும். நான் இதில் இப்போதைக்கு கேபிள் டை எதுவும் யூஸ் பண்ணல, ஜஸ்ட் உங்களுக்கு காட்டுறதுக்காக அப்படியே வச்சு தான் காட்டியிருக்கேன். நம்ம ஸ்டாண்ட் ரெடி ஆயிருச்சு. இதில் ஒரு செடி வச்சு உங்களுக்கு காட்டுறேன். இது நல்ல வெயிட்டை வந்து வித் ஸ்டாண்ட் பண்ணுது. நான் மாடி தோட்டத்துலேயும் கொண்டு போய் வச்சு செடிகளை நீட்டாக அடுக்கி வச்சுட்டேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரெகுலர் அப்டேட் உங்களுக்கு வரும். உங்களுக்கு இந்த ஸ்டாண்டு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா எங்களை நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். நாங்கள் வந்து உங்களுக்கு செஞ்சு கொடுக்குறதுக்கு ரெடியாக இருக்கோம். பட் ஆனால் இப்போதைக்கு கோயம்புத்தூரில் மட்டும் நாங்கள் பண்ணித்தர்றோம். Thanks for your support guys. Bye.